ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம் இப்போ ரெண்டாவது வந்த மீன் கூட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோழியமல் மீன் வந்திருக்குது. எல்லாமே ஒரு கிலோ ஒன்றே கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்ஷஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லாமே தூண்டில் மீன்கள் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீன் வந்திருக்கு. பெரிய சைஸ் வெலை மீன், அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. மீனோட ஃப்ரெஷ்ஷஸ் பார்த்தாலே தெரியும், எல்லாமே தூண்டில் மீன்கள் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐல வந்திருக்குது. தூண்டில் ஐல கிலோக்கு ஜஸ்ட் செவன் டு எயிட் தான் நிற்கும். மீனோட ஃப்ரெஷ்ஷஸ் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி தூண்டில் பாறை வந்திருக்கு, வெள்ளைப்பாறை. அது வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரமடி கோணத்தில் வந்துருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கரமடி கோணத்துல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுமாதிரி நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கனவா. கிலோக்கு ஜஸ்ட் டென் டு டுவெல் தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நெடுவாலே வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸில் வந்திருக்கு. இதுவே பார்த்தீங்கன்னா தூண்டில் நெடுவா தான். மீனோட ஃப்ரெஷ்ஷஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவு டெம்பராக இருக்குன்னு. உங்களுக்கு அந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிஷ் contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலை வாட்ஸ்அப் பண்ணி ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கு ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.